ஒவ்வொரு சேல்ஸ் பெர்சனுக்கும் அவருடைய செல்ஃப் confidence அடுத்த லெவலுக்கு போகணும்னா அடுத்த stage, so what what next. அதற்கு முன்னால் இன்னும் ரெண்டு மந்திர வார்த்தைகள் இருக்கு. சம் சில பேர் வாங்குறாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. அதனால் என்ன, அடுத்து என்ன? அதுதான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, some will, some won't, some what, what next. சில பேர் வாங்கலாம், சில பேர் வாங்காமல் போகலாம். அதனால் என்ன, அடுத்து என்ன? வெற்றியிலும் சரி, அந்த ரிஜெக்ஷன்லையும் சரி, sales ஃபெயிலியர்லையும் சரி, உங்களுடைய மனதை அடுத்து what next, what next, what next அப்படின்னு அடுத்தது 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 அடுத்ததுன்னு போய்கிட்டே இருக்கணும். தேங்கி நீ வெற்றியிலையும் அப்படியே இருந்துடக்கூடாது, தோல்வியிலையும் அப்படியா அப்படின்னு இருந்துடக்கூடாது. ஓகே.